வாஸ்து எதுக்கு பார்க்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த சந்தேகம் இருக்கும். எதுக்குங்க வாஸ்து பார்க்கணும், இத்தனை நாள் நம்ம வாஸ்து பார்த்தா இருந்தோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த வாஸ்து ஒரு சிலர் பாருங்கள், வீடு குடிமாற்றினதுக்கப்புறம் நல்லா இருப்பாங்க அந்த வீட்டில். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நல்லா இருந்திருப்பாங்க. அந்த வீடு மாறி போனதுக்கப்புறம் நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க. என்ன காரணம்னே தெரியலையே, நமக்கு வந்து டைம் சரியில்லையோ அப்படின்லாம் நினைப்பாங்க. ஆனால் ஜாதகத்தில் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த வாஸ்து எதுக்கு பார்க்கணுங்கிறத நம்ம மொதல் தெரிஞ்சுக்கணும். சூரியனை ஆதாரமாக கொண்டு உயிரற்ற பொருட்களான செங்கல், சிமெண்ட்டு, மணல், கம்பி, மரம் இந்த மாதிரி பொருட்களை சரியான விகிதத்தில் கலந்து நிலத்தின் மேலே கட்டிடமாக எழுப்பி உயிரோட்டம் கொடுப்பது தான் வாஸ்து. இந்த நிலையில் நமக்கு இயற்கையோட அடித்தளமான சூரிய வெளிச்சத்தை நாம் நம் வீட்டில் சரியான முறையில் பயன்படுத்தினாலே நமது அத்தனை பிரச்சனைகளையும் தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது வாஸ்து சாஸ்திரத்தின் உண்மை. நண்பர்களே, எத்தனை பேர்த்துக்கு இந்த வாஸ்து சாஸ்திரம் பளிச்சிருக்கு, எத்தனை பேர்த்துக்கு வாஸ்து சாஸ்திரத்து மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்றவங்க கண்டிப்பாக வாஸ்து அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். இயற்கை பார்த்திங்க அப்படின்னா இன்றைய சூழ்நிலையில் நாம் எப்போதுமே பிரச்சனைகளோடு வாழ பழகிட்டோமே தவிர ஆற அமர்ந்து பிரச்சனைகளை தீர்த்து பிரச்சனையின்றி வாழ இயலாமல் போய்விட்டது. இதுக்கு காரணம் இயற்கையோடு ஒன்றிருக்கும் வாஸ்துவை பின்பற்றாமல் போனதுதான். நம்ம வாழக்கூடிய பூமியானது நேராக இல்லாமல் தன் அச்சிலிருந்து 23.5 டிகிரி கீழாக சாஞ்சிருக்கு. பூமி இப்படி இருக்கிறதுனால தான் சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வர முடியுது. பூமி சூரியனை சுற்றி செல்லும்போது பூமியின் மேற்பரப்பில் ஈசான பகுதி சற்று தாழ்ந்தும் தென்மேற்கு பகுதி உயர்ந்தும் உள்ளது. அதனால்தான் நம் வீட்டில் அமைக்கும்போது தென்மேற்கு மூலை உயரமாகவும் வடகிழக்கு மூலையை பள்ளமாகவும் அமைக்கணும். அதனால் வலியுறுத்துகிறோம். இந்த மாதிரி திசைகளையும் மூலைகளையும் அடிப்படையாக கொண்டு அதற்கு ஏற்றாற் போல நல்ல முறையில் ஒரு வீடோ தொழில் நிறுவனமோ கட்டும்போது மனிதனின் வாழ்வில் தடுமாற்றம், குழப்பம், பிரச்சனைகளை சந்திக்காமல் இழப்பில்லாமல் நிறைவான வாழ்வை அமைத்து கொள்ளலாம். வீட்டின் மதிர் சுவர், சீலிங், பரண, தண்ணீர் தொட்டி, ஜன்னல்கள், மின் இணைப்பு பெட்டி, கழிவு நீர் தொட்டி இந்த மாதிரி எங்கெங்கே அமைக்க வேண்டுமோ இயற்கையோடு ஒன்றிட்டு திட்டமிடுவது தான் வாஸ்து.
அனைத்து திசைகளும் ஒரு ஆற்றல் உள்ளது. எந்த திசையில் எதை அமைத்தா சரியாக இருக்கும் அப்படின்னு வாஸ்துவில் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு மின் இணைப்பு பெட்டி கூட தவறாக இடத்துல அமைத்து விட்டோம் அப்படின்னா அந்த தவறின் இன்னல்களை நம்ம கண்டிப்பாக எதிர்கொள்ளணும். அதனால் எல்லாருமே வாஸ்துப்படி இயற்கையோட ஒன்றி வீட்டையோ தொழில் நிறுவனத்தையோ அமைத்து கொண்டு உங்களுக்கு வரும் வெற்றிகளை நேரடியாக பெற்றுக்கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கான வாழ்க்கையில் மேலும் மேலும் வெற்றியை ஏற்படுத்தி தரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.